அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு கேதுவின் அமைப்பு எப்படி இருக்கிறது, ராகு மற்றும் சனியின் நிலை இந்த வேளையில் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகு வலம் வருகிறார். கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதல் முக்கியமாக ராகு கேதுவின் அமைப்பால் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் சனி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியாக விரயத்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதை செய்தாலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் முழுமையாக ராகு லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போன்று முழுமையாக ஏழரை சனி துவங்கியதற்கான ஆதிக்கத்தை சனி பகவான் வெளிப்படுத்தவில்லை என்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பால் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகு மனித வாழ்வுல கொடுப்பதில் தன்னிகரற்ற ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ராகு அவர் லாபஸ்தானத்தில் நிறைந்த பலத்துடன் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகள் சிறப்பாக அமையும். மோட்சக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் ஆன்மீக திருப்பணிகளை ஆர்வத்துடன் மேற்கொள்வதோடு ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்த்து தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே மேசராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பாராத மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக லாபத்தை, வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாறுதல் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் உறுதியாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.